Siragadikka Aasai சீரியல்ல நாளைய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ரதி கன்சீவ் ஆன விஷயம் இப்ப ரதியோட வீட்டில் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடுச்சாட்டுக்கு. இதனால கோவமா இங்க விஜயா வீட்டுக்கே வந்துடுறாங்க. விஜயாவோட வீட்டுக்கு வந்து இங்க யாரு விஜயா அப்படின்னு கேட்டு விஜயாவை அடிக்க போறாங்க. அங்க இருக்கிற நம்ம மீனா தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டி அடிக்க வர்றவங்க கையையும் பிடிச்சி நீங்க எப்படி எங்க அத்தையை அடிக்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் பொழுது நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இதுல அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்க பொண்ணு ஒழுக்கமா வளர்க்க துப்பு இல்லை உங்களுக்கு, நீங்க எப்படி அவங்கள வந்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா மீனா வந்து அவங்கள எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிச்சு விட்டுருவாங்க திட்டி. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. இப்ப விஜயா இந்த சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. டான்ஸ் கிளாஸை வரையா இப்போ தற்காலிகமா மூடி வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனையிலிருந்து விஜயா எப்படி தப்பிப்பாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.